வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது தமிழும் அறிவியலும் என்கிற தொடர் காணொலி வரிசையை இன்றைக்கி நம்ம தொடங்குகிறோம். இதிலிருந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு இந்த தமிழும் அறிவியல் சார்ந்த காணொலிகள் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. இது முழுமையாக ஒரு காணொலியாக உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அப்படின்றதுனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணாம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த காணொலி என்னெல்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அறிவியல் அப்படின்றதுக்கான அறிமுகத்தை பார்க்க போகிறோம். இந்த அறிவியல் எவ்வளவு தொன்மையானது, எப்படி வளர்ச்சி அடைந்து வந்தது அப்படின்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழந்தமிழருடைய அறிவியல் எப்படி இருந்தது, உலகம் எப்படி தோன்றியது, இது போன்ற செய்திகள்லாம் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இதன் மூலமாக தமிழருடைய அறிவியல் சிந்தனைகள் எப்படியெல்லாம் மேலோங்கி இருந்தது அப்படின்றத பார்க்கறது தான் இந்த காணொலியுடைய நோக்கம். முதல்ல அறிவியல் அப்படின்ற சொல்லுக்கான பொருளை நம்ம பார்த்துடலாம். அறிவியல் அப்படின்னா அறிந்து கொள்ளுதல் என்கிற பொருளில் தான் அந்த சொல்லை நம்ம பயன்படுத்துகிறோம். இதனை நம்ம ஆங்கிலத்தில் பார்த்தோன்னா சயின்ஸ் அப்படின்ற சொல்லால் குறிக்கிறோம். இந்த சயின்ஸ் என்கிற சொல் ஆங்கில சொல்லாகவே பிறந்ததா அப்படின்னா இல்லை, சைனிட்டா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு லத்தீன் சொல்லிருந்து தான் இந்த சயின்ஸ் என்கிற ஆங்கில சொல் வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த சயின்ஸ் அப்படின்றது என்ன, ஒரு வரையறையாக சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, தரவுகள் அடிப்படையில் ஒரு முறையான வழிமுறையை பின்பற்ற இயற்கை, உயிர்கள், உலகம் மற்றும் இருக்கக்கூடிய சமூகத்தை புரிந்து கொள்ளுதல், அதுதான் அறிவியல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நமக்கு கிடைச்சிருக்கிற தரவுகளை எல்லாம் வச்சுக்கிட்டு, தகவல்களை எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு வழிமுறையை நம்ம உருவாக்கணும். இது இப்படி தான் அப்படின்ற ஒரு வழிமுறையை உருவாக்கணும். அதற்காக இங்கே இருக்கக்கூடிய நம்ம சுற்றி இருக்கக்கூடிய இயற்கை, உயிர்கள், உலகம் எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த புரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் அறிவியல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஒன்று நடக்குது அப்படின்னா அது ஏன் நடக்குது, எதனால் நடக்குது, எப்படி நடக்குது அப்படின்றத அறிவின் அடிப்படையில் உறுதியாக அறிந்து கொள்வதன் பேர் தான் அறிவியல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அறிவியலுக்கு முன் கணித்தல் அப்படின்றது ரொம்ப அடிப்படையான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதாவது ஹைப்போதீசிஸ் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அதாவது இது இப்படி நடந்திருக்கலாம், இது இந்த மாதிரி செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரியும், இல்லை இது போல நடக்க வாய்ப்பு இருக்கிறது, இது போலெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு முன்னாடியே கணித்து சொல்வதற்கு, அல்லது முன்னாடி இப்படி நடந்திருக்குன்றதை கணிப்பதற்கான ஒன்றன் பேர் தான், அந்த அறிவின் பேர் தான் அறிவியல் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. அறிவியல் ஆய்வறிஞர்கள் இந்த அறிவியலை பொதுவாக மூன்றாக பகுத்து சொல்கிறாங்க. ஒன்று இயற்கை அறிவியல், இரண்டாவது சமூக அறிவியல், மூன்றாவது முறைசார் அறிவியல். அது என்னென்ன விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த இயற்கை அறிவியல்ன்றது வேற ஒன்றும் இல்லை, பருப்பொருள், உலகம், அண்டம் இதை பற்றியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு பேர் இயற்கை அறிவியல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி சமூக அறிவியல் அப்படின்னா என்னென்னா, இங்கே இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்கள், அதே மாதிரி ஒன்றாக கூடி வாழக்கூடிய அந்த சமூகம், இதை பற்றியெல்லாம் ஆய்வு பண்ணக்கூடிய அந்த அறிவியலுக்கு பேர் தான் சமூக அறிவியல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மூன்றாவது முறைசார் அறிவியல்னா என்னென்னா, சான்றுகள் அடிப்படையில் அளவியல், அதாவது லாஜிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி கணிதவியல், இது போன்ற முறையாக ஒன்றை தகவல்கள் அடிப்படையில், சான்றுகள் அடிப்படையில் எடுத்துக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு பேர் முறைசார் அறிவியல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக தமிழருடைய அறிவியல் எவ்வளவு தொன்மையானது, எப்படியெல்லாம் வளர்ச்சி அடைந்தது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போ முத முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் மனித இனத்திற்கு அறிவியல் நோக்கு அப்படின்றது எப்போ வந்திருக்கும், எப்போ தொடங்கியிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது தெரியாது. ஏன்னா நம்ம குறிப்பிட்ட காலகட்டத்தில் நம்ம நூல்கள் எழுதப்பட்டிருந்தாலோ அல்லது கல்வெட்டுகள் இருந்தாலும் நம்ம கண்டுபிடிக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட இப்போ தான் தொடங்குச்சுன்றதுக்கான அடையாளங்கள் எதுவும் இல்லை. அப்படின்றதுனால அடுத்ததாக எப்போ இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு யூகத்தை நம்ம வரோம். அப்படி பார்த்தீங்கன்னா அறிவியல் தொழில்நுட்பம் முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா விலங்குகளை வேட்டையாடுறதுலேருந்து தொடங்குது. ஏன்னா உணவுக்காக மனிதர்கள் வந்து விலங்குகளை வேட்டையாட தொடங்கும் போது பல கருவிகளை வந்து அவங்க பயன்படுத்த தொடங்குறாங்க. அதாவது அந்த கருவிகள்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய கற்கள், கொஞ்சம் கூர்மையாக இருக்கக்கூடிய கற்களை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்த கற்காலத்தை நம்ம வந்து பழைய கற்காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதற்கு பிறகுதான் அந்த கற்களை கூர்மை தீட்டி அதை வந்து புதிய கற்காலத்தில் வந்து மனிதர்கள் வேட்டையாடுறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்தடுத்து உலோக காலம்லாம் வரும்போது உலோகங்களை பயன்படுத்தி அதையும் ஈட்டி போன்றவற்றை பயன்படுத்தியெல்லாம் விலங்குகளை வேட்டையாடுறதுக்கு முயற்சிகளை மனிதர்கள் எடுத்திருக்காங்க. அடுத்து இறந்து போன விலங்குகளை வெட்டுவதற்கான அறிவியலையும் தமிழர்கள் வந்து அந்த காலத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க.
அதனால.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கற்களை உரசி தீயை உண்டாக்கக்கூடிய அந்த மிகச்சிறந்த ஒரு தொழில்நுட்பத்தை தமிழர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. இது உலகத்திற்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையுது. ஏன்னா தொழில்நுட்பத்தில் இது ஒரு அடுத்த கட்டம் அப்படின்னு, அடுத்த கட்ட பாய்ச்சல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த கற்களை உரசி தீயை உண்டாக்கி அதன் மூலமாக பல செயல்களை வந்து மனிதர்கள் உருவாக்க ஆரம்பிச்ச அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுக்கணும். ஏன்னா இந்த நெருப்பை உண்டாக்குறது மட்டும் இல்லை அப்படின்னா வந்து நம்ம இன்னுமே வந்து காடுகளில் மலைகளில் வேட்டையாடி சாப்பிடக்கூடிய ஒரு இனமாக இருந்திருக்கணும். பச்சையாக சாப்பிடக்கூடிய காய்கறியாக இருந்தாலும் இறைச்சியாக இருந்தாலும் பச்சையாக சாப்பிடக்கூடிய அந்த இனமாகத்தான் வாழ்ந்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நெருப்பு அப்படின்ற ஒன்று, அந்த தீயை கண்டுபிடித்த பிறகு மனித இனம் வந்து அடுத்த கட்ட வளர்ச்சியை அடைஞ்சிருக்கு. இப்படியே ஒவ்வொன்றா வந்து கண்டுபிடிச்சி அன்றைக்கு ஒரு சிறு பொறியாக இருந்தது இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அறிவியலாக உலகம் முழுக்க வந்து பரவி இருக்கு. தமிழர்கள் கண்டுபிடித்திருந்தாலும் கூட தமிழர்கள் செல்லக்கூடிய இடங்கள்லாம் வந்து இந்த அறிவியல் பயன்படுத்தப்பட்டு உலகம் முழுக்க இன்றைக்கு பரவி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இன்னும் கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னா இந்த அறிவியல் மூலமாக நாம் எவ்வளோ வளர்ந்தோமோ அதே அளவுக்கு வீழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகளையும் இருக்கு. இன்னும் மிகச்சரியாக சொல்லணும்னா உலகத்தையும் அந்த மனித இனத்தையும் கூட இந்த அறிவியல் அழித்து விடுமோ, விழுங்கி விடுமோ அப்படின்ற ஒரு அச்சமெல்லாம் கூட அறிவியல் அறிஞர்கள் கிட்ட வந்து உண்டு அப்படின்றத நம்ம இந்த நேரத்தில் நினைவில் வச்சுக்கணும். ஏன்னா அறிவியல் என்பது ஆக்கவும் பயன்படும், அழிக்கவும் பயன்படும். ஆக்குவதற்காக பயன்படக்கூடிய அந்த எண்ணிக்கை குறைவாக இருக்குது, அழிப்பதற்கான அந்த எண்ணிக்கை, அந்த சதவீதம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது அப்படின்றதையும் இந்த நேரத்தில் நம்ம நினைவில் வச்சுக்கணும். அறிவியல் கருத்துக்களை எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலத்தில் மெய்யியலாகத்தான் வந்து பார்த்துருக்காங்க அப்படின்றது நம்ம இந்த நேரத்தில் வந்து நினச்சி பார்க்கணும். அதாவது தொல் செவ்வியல் காலம் என்று சொல்லக்கூடிய அந்த காலகட்டம் தொடங்கி, அதாவது பழங்காலம் தொட்டு இன்றைக்கு வந்து 19ஆம் நூற்றாண்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அறிவியல் கருத்துக்கள் எல்லாம் வந்து மெய்யியல் அப்படின்ற கண்ணோட்டத்தோடு தான் வந்து பார்த்துருக்காங்க. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய வானியல், மருத்துவம், இயற்பியல், வேதியியல் போன்ற பல்வேறு விதமான ஆய்வு புலங்கள் எல்லாமே வந்து அந்த காலத்தில் மெய்யியல், குறிப்பாக வந்து மேற்கத்திய நடைமுறையில் சொல்லணும்னா இயற்கை மெய்யியல் அப்படின்ற முறையில் தான் வந்து அணுகியிருக்காங்க. அடுத்ததாக இந்த உலகம் அப்படின்றது என்னது அப்படின்றத பற்றின அறிவியல் பூர்வமான தகவல்களை வந்து நம்முடைய தமிழர்கள் பழங்காலத்திலே வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இந்த உலகம்ன்றது பருப்பொருட்களால் ஆனது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பருப்பொருட்கள் அப்படின்னா இந்தியாவில் பூதங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், பஞ்சபூதம்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பூதங்கள் என்கிற சொல்லால் நம்ம குறிக்கிறோம். இந்த கிரேக்கத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வியல் தனிமங்கள் அப்படின்னு குறிக்கிறாங்க. குறிப்பாக வந்து நிலம், நீர், காற்று, நெருப்பு, இந்த நான்கும் வந்து மேற்கத்திய உலகம், மேற்கத்திய நாடுகள்லாம் வந்து 4 பருப்பொருட்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டில், இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆகாயத்தையும் ஐந்தாவதாக சேர்த்து 5 பருப்பொருட்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பருப்பொருள் சார்ந்த ஆய்வு, அறிவியல் சார்ந்த ஆய்வு இதெல்லாம் பார்த்தோன்னா மெய்யியல் அப்படின்ற ஒன்றுக்குள் அடக்குறாங்க. தமிழருடைய மெய்யியல் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க பரவிய பிறகு இதுதான் வந்து அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பெயரிட்டு அழைக்கப்பட்டதாக அறிவியல் அறிஞர்களாக சொல்றாங்க. நம்ம சொன்ன மெய்யியல் தான் இன்றைக்கு உலக அளவில் அறிவியலாக மாறி இருக்கிறது. சரி, அப்போ அறிவியல் என்கிற சொல் எப்போ வந்து பயன்பாட்டுக்கு வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா 19ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் வந்து அறிவியல் என்கிற சொல்லை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த சொல் என்ன பொருள் குறித்து இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை உலகை ஆய்வதற்கான முறையை குறிப்பதற்கு பயன்பட்டிருக்கு. அதாவது இயற்கையை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு, இயற்கை சார்ந்த இந்த உலகத்தை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக இந்த சொல்லை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உயிரியல், இயற்பியல், வேதியியல் இந்த மாதிரி பல பல வடிவங்கள், புதுமையான வடிவங்கள்லாம் வந்து மனிதர்களால் வந்து உருவாக்கப்பட்டு அதை அறிவியலுடைய கூறுகளாக பார்க்கக்கூடிய காலகட்டம்லாம் வருது. இந்த வரலாறுகளை படிக்கும்போது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை தேவைகள் தொடங்கி வாழ்வியலுடைய அத்தனை மேம்பாடுகளையும் தரக்கூடியதாக இந்த அறிவியலை வந்து தொடர்ச்சியாக இருந்துட்டு வருது. அதே மாதிரி பல துறைகளுடைய வளர்ச்சிக்கும் இந்த தொல் தமிழருடைய மரபு சார்ந்த அறிவியல்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பங்காற்றி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்படிப்பட்ட இந்த தமிழருடைய அறிவியலை, தமிழருடைய மெய்யியலை குறித்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். தமிழருடைய அறிவு மரபினுடைய பின்புலத்தில் தமிழ் மொழியில முதன்மையாக உருவானது தான் வந்து இந்த தமிழர் மெய்யியல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதை தமிழ் மெய்யியலும் சொல்லுவாங்க. இந்த அறிவியல் தொழில்நுட்பம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய அத்தனை அறிவியல் தொழில்நுட்பத்திற்கும் ஒரு அடிப்படையான வேறாக, ஒரு அடிப்படை காரணியாக வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அது வந்து மிகையில்லை. இந்த மாதிரியான இந்த மெய்யியல் பார்த்தீங்கன்னா தமிழர் எத்தகைய அறிவியல் பார்வையோட அணுகுமுறையோட அந்த உலகத்தை பார்த்தாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பங்காற்றுது. அதே மாதிரி எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க அப்படின்னு நம்ம விளங்கி கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இந்த தமிழருடைய மெய்யியல் இருக்கின்றதை நாம் பார்க்குறோம். இந்த தமிழருடைய மெய்யியலை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமைதான். சங்க இலக்கியங்களை படிங்க, அற இலக்கியங்களை படிங்க, தமிழருடைய வாழ்க்கை வரலாறு எப்படியெல்லாம் அமைஞ்சது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக வந்து எல்லாத்துக்கும் வந்து அடிப்படையாக இருந்தது தமிழருடைய மெய்யியல் தான் அப்படின்றத நம்ம எளிமையான வந்து புரிஞ்சுக்கலாம். இந்த தமிழருடைய மெய்யியல்ன்றது ஒரே மாதிரி இருந்திருக்கான்னா இல்லை, இது ஒவ்வொரு காலகட்டங்களில் வந்து மாறி இருக்கு. உலகினுடைய தொல் குடியாக இருந்த அந்த தமிழர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் வந்து இடம்பெயர்ந்திருக்காங்க. இடம்பெயர்ந்து சூழலுக்கு ஏற்ற மாதிரி தங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றிட்டு இருந்திருக்காங்க. அதனால் அவங்களுடைய மெய்யியலும் வந்து கொஞ்சம் மாறி இருக்கு. மாறி இருக்கு அப்படின்றத விட வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி தமிழர் மெய்யியல் காலத்துக்கு ஏற்றபடி மருவி அது ஒரு செவ்வியல் வடிவமாக, ஒரு கிளாசிக்கல் லாங்குவேஜ் நம்ம சொல்கிறோம், அந்த மாதிரி கிளாசிக்கல் ஸ்டைலில் ஒரு கட்டமைப்பில் வந்து அது உருவாகியிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இந்த தமிழருடைய மெய்யியல் தான் உலக தோற்ற கோட்பாடுகளை நமக்கு கொடுக்குது. அதே மாதிரி ஐம்பூத கொள்கைகளை நமக்கு கொடுத்துருக்கு. திணை கோட்பாடுகளையும் சூழலியல் சார்ந்த பார்வையும் உயிரியல் அணுகுமுறையும் அறக்கோட்பாடுகளையும் வாழ்வியலுடைய விழுமியங்கள் எல்லாத்தையும் வந்து நமக்கு இந்த செவ்வியல் வடிவம் தான் கொடுத்துருக்கு அப்படின்றத நாம் புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் சரி, இந்த பழந்தமிழருடைய அறிவியலை நாம் எப்படி வந்து தெரிஞ்சுக்கிறது? நம்முடைய ஆய்வாளர்கள், அறிஞர்கள் யாராவது அதுக்கான முயற்சி எடுத்திருக்காங்களா? அது ஏதாவது புத்தகமாக எழுதியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா நிறைய பேர் எழுதியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சங்க இலக்கிய உயிரினங்கள் குறித்த ஒரு ஆய்வை PL சாமி அவர்கள் வந்து பண்ணியிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்தில் செடி கொடி விளக்கம் அப்படின்னு 1967 அதை புத்தகமாக வெளியிட்டிருக்காரு. இலக்கியங்களில் விலங்கின விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு 1970 வெளியிட்டிருக்காரு. சங்க இலக்கியத்தில் புள்ளின விளக்கம் அப்படின்ட்டு 1978 ஒரு நூல் வெளியிட்டிருக்காரு. சங்க நூல்களில் சில உயிரினங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 1993 ஒரு நூல் வெளியிட்டிருக்காரு. இந்த மாதிரி நூல்கள்லாம் வந்து இவர் ஆய்வு நோக்கில் நமக்கு கொடுத்துருக்கார். அதற்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. குறிப்பாக வந்து முனைவர் ஆ. மணவழகன் அவர் பார்த்தீங்கன்னா பழந்தமிழர் தொழில்நுட்பம் அப்படின்னு 2010 ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. பதினெண் கீழ்கணக்கு அறிவுத்துறைகளும் மரபு நுட்பங்களும் அப்படின்னு சொல்லிட்டு 2015 ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பழந்தமிழர் வாழ்வியலும் பன்முக ஆளுமையும் சொல்லிட்டு 2020 ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நம்முடைய தமிழருடைய வானியல், உலோகவியல், கப்பல் கட்டுமானம், நீர் மேலாண்மை, மருத்துவம் போன்ற பல நூல்களை ஆய்வு நோக்கில் எழுதி கொடுத்துருக்காங்க. அதனால் இன்றைக்கு இருக்கிற தலைமுறை பழந்தமிழருடைய அறிவியல் முறைகளை தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டா இந்த மாதிரி நூல்களை எல்லாம் நம்ம நூலகங்களில் எடுத்து படித்தோ இல்லை புத்தக கண்காட்சிகளை நம்ம காசு கொடுத்து வாங்கியோ படித்து தெரிந்து கொள்ளலாம். இதனால் என்ன பயன் அப்படின்னா, இன்றைக்கு உலகம் எவ்வளோ வேகமாக அறிவியல் துறையில் முன்னேறிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் அதற்கெல்லாம் அடிப்படையாக நம்முடைய தமிழருடைய தொழில்நுட்பம் தான் இருந்திருக்குன்ட்டு நாம் பெருமிதப்படுவதற்கு, நாம் இந்த உலகத்தின் மூத்த இனம் என்று இருமாப்போடு முன் நிற்பதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இது போன்ற தகவல்களை எல்லாம் உங்களோட நான் பகிர்ந்துக்கிட்டு வரேன். அதற்கு அடுத்ததாக பருப்பொருட்கள் பற்றியெல்லாம் நம்ம சொன்னோம். அதை விரிவாக நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகம் எப்படி தோன்றுச்சு அப்படின்றத கூட நம்முடைய தமிழர்கள் வந்து எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதனால் தமிழர்கள் நுழையாத துறையே கிடையாது, எழுதாத செய்திகளே கிடையாது அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அதனால் உலகம் எப்படி தோன்றுச்சு அப்படின்றதையும் நம்முடைய தமிழருடைய மெய்யியல் வச்சு நம்ம பார்க்கலாம். குறிப்பாக இந்த உலக தோற்றம் பற்றி எடுத்து பார்க்கும்போது தமிழருடைய மெய்யியலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன அறிவியலும் ஒரே நேர்கோட்டில் வந்து பொருந்தது. அதாவது அன்னைக்கு அப்படி எப்படி சொன்னாங்களோ அதே தான் இன்றைக்கு அறிவியல் விஞ்ஞானிகளை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்முடைய அறிவியல் அறிஞர்கள் சொல்லக்கூடிய ஞாயிற்று மண்டிலம், பெருவெடிப்பு கொள்கை, அதே மாதிரி ஐம்பூதங்களின் தன்மை, அதனுடைய இயக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழருடைய மெய்யியலோடு நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடியதாக அப்படியே பொருந்தி வரக்கூடியதாக அமைஞ்சிருக்குன்றது தான் வந்து உண்மையிலே ஒரு நல்ல செய்தி. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம நிறைய கருவிகளை வச்சுட்டு ஆய்வு பண்ணுறோம், அது மூலமாக கோள்களுடைய அமைப்பு எல்லாமே நமக்கு தெரியுது. ஆனால் இதெல்லாம் வந்து கண்கூடாக தெரியாத காலகட்டத்திலே தமிழர்கள் வந்து எப்படி இதை கணிச்சிருப்பாங்க அப்படின்னுலாம் வந்து எண்ணி பார்க்கும்போது ரொம்பவே வியப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அறிவியல் இந்த உலகத்தில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பருப்பொருட்கள்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில் இன்றைக்கும் கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த பஞ்சபூதங்கள்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஐந்தையும் தான் பருப்பொருட்களாக இந்த உலகம், அதே மாதிரி உலக அறிவியலை வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதனால் பழங்காலத்தில் மேற்கத்திய உலகம் ஆகாயத்தை ஒரு பருப்பொருளாக எடுத்துக்கல. ஆனால் இன்றைக்கு ஆகாயம் என்பது மிகப்பெரிய ஒரு பருப்பொருளாக இந்த உலகமே பார்க்கக்கூடிய ஒரு பருப்பொருளாக மாறி இருக்கிறது. அந்த வகையில் தமிழர்கள் பழங்காலத்திலே வந்து இதை கண்டுபிடிச்சு ஐந்தாக பயன்படுத்தி இருக்காங்கன்னா அப்போ தமிழருடைய அந்த அறிவியல் நோக்கு அப்படின்றது எவ்வளவு ஒரு விரிவடைந்த நோக்காக இருந்திருக்குன்றது நம்ம பார்க்குறோம். இது வரைக்கும் நம்ம பார்த்த செய்திகள் எல்லாமே நம்ம தொகுத்து பார்த்தோம் அப்படின்னா தமிழர்கள் அப்படின்றவங்க எத்தகைய ஒரு அறிவியல் சிந்தனையோடு அந்த காலத்திலிருந்து வாழ்ந்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதாவது அறிவியல் என்கிற இன்றைய காலகட்டத்திலான அத்தனை வளர்ச்சிகளுக்கும் அடிப்படையான அனைத்தையும் கண்டுபிடித்தவர்கள், நெருப்பு உட்பட அனைத்தையும் கண்டுபிடித்தவர்கள் தமிழர்களாக இருந்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இன்றைக்கு அறிவியல் வளர்ச்சி பாதையில் போயிட்டு இருக்கு. அது அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சியில வந்து இன்னும் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் அதுலேயுமே நம்முடைய தமிழர்கள் மிகப்பெரிய ஒரு பங்காற்றுவார்கள் என்கிற நம்பிக்கை தொடர்ந்து இருக்கு. இதற்கு அடுத்த காணொலியில் பார்த்தீங்கன்னா இந்த அறிவியல் சிந்தனைகள் அப்படின்றது ஒவ்வொரு துறை சார்ந்து எப்படி இருந்ததுன்றதை நம்ம தொகுத்து பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா 5 விதமான தலைப்புகளில் பார்க்க போகிறோம். தமிழருடைய வேளாண்மை அறிவியல் எப்படி இருந்தது, உடை உற்பத்தி அறிவியல் எப்படி இருந்தது, கட்டுமான அறிவியல் அப்படின்றது எப்படி இருந்தது, மருத்துவம் சார்ந்த அறிவியல் எப்படி இருந்தது, உயிரியல் சார்ந்த அறிவியல் எப்படி இருந்ததுன்றது அடுத்த காணொலி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோட லிங்கை இதில் நான் கொடுக்குறேன், மறக்காம இதை பார்த்துட்டு அதை தொடர்ந்து பாருங்க. உங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து தெரியப்படுத்துங்க. நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban.